வணக்கம் நேயர்களே. இலங்கையில் தொடருந்துடன் மோதி உயிரிழந்த நபர், ஆம்புலன்ஸுடன் மோட்டார் சைக்கிள் வந்த இளைஞன் நேருக்கு நேர் மோதியதில் ஏற்பட்ட விபரீதம். இது தொடர்பான செய்திகளோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். இலங்கையில் காலியிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த தொடருந்து ஒன்று பிரதான நெடுஞ்சாலை நோக்கி சென்று கொண்டிருந்த வேளையில் குறுக்கே போன இளைஞன் விபத்திற்குள்ளாகி உயிரிழந்திருக்கின்ற சோகம் இலங்கையில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றதாக உறுதிப்படுத்தப்படுகின்றது. பொதுவாகவே இலங்கையில் இது போன்ற பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் அல்லது பாதுகாப்பான புகையிரத கடவைகளில் கூட மக்கள் அசமந்த போக்கில் செயற்படுகின்ற தன்மைகள் நிறையவே குற்றச்சாட்டுகளாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஒரு பாதசாரி கடவை மூடப்பட்டிருந்தால் புகையிரதம் வந்து கொண்டிருக்கிறது என்று தெரிந்தும் அது கிட்டத்தட்ட 500 மீட்டருக்கு அங்கால் அல்லது 300 மீட்டருக்கு அங்கால் வருகிறது என்று சொன்னால் அதற்கிடையில் தங்களுடைய வாகனங்களை அந்த கேட்டுக்கால் வளைத்து கொண்டு செல்லக்கூடிய எம்மவர்களை நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணத்திலும் பார்க்கிறோம். இந்த சம்பவங்களினால் அதிகமான உயிரிழப்புகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். புகை வண்டி வருகிறது, கண்ணுக்கு தெரிகிறது, அதற்கிடையில் தாங்கள் கடந்து அங்கால் சென்றுவிட வேண்டும் என்பதுதான் இந்த மக்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் என்றால் சொல்லவே தேவையில்லை. இதில் ஏராளமானவர்கள் நடந்து செல்கின்றவர்கள், சாதாரண துவிச்சக்கர வண்டிகளில் செல்கின்றவர்கள், அதேபோல motor cycle, car, Hiace, tipper இவ்வாறு பல வாகனங்கள் இந்த பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகளில் சிக்கி உயிரிழக்கின்ற சம்பவங்களையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதே போன்றதொரு சம்பவம் தான் நேற்று மாலை இலங்கையில் காலியிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த தொடருந்தில் மோதிய இளைஞனின் உயிரிழப்பாக பதியப்பட்டிருக்கிறது. 28 வயதான இளைஞன் இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றான். அந்த குடும்பத்தினுடைய நிலையை யோசித்து பாருங்கள். இது இவ்வாறு இருக்க நேற்று காலையிலிருந்து colombo நோக்கி ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி வேகமாக சென்று கொண்டிருந்தது, நோயாளர்களை ஏற்றிக்கொண்டு. அது பலப்பிட்டிய வைத்தியசாலைக்கு சொந்தமான ஆம்புலன்ஸ் வண்டி. அது சென்று கொண்டிருக்கின்ற பொழுது எதிர் திசையில் மோட்டார் சைக்கிளில் வந்த 28 வயது இளைஞன் இன்று காலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஆம்புலன்ஸுடன் சடுதியாக மோதி இப்பொழுது சம்பவம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் அந்த இளைஞன் உயிர் தப்புவாரா இல்லையா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த இளைஞன் பாணந்துறையைச் சேர்ந்த இளைஞனாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றான். அவன் இப்பொழுது கராப்பிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே தொடருந்துடன் மோதி இளைஞன் உயிரிழந்த சம்பவமும், ஆம்புலன்ஸுடன் மோட்டார் சைக்கிள் எதிரெதிரே வந்து விபத்திற்குள்ளான இளைஞன் காயமடைந்திருக்கின்ற செய்திகளையும் நாங்கள் இப்பொழுது உங்களுக்காக தந்திருக்கின்றோம். தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள். வணக்கம் உறவுகளே. மிக அவதானமாக நாங்கள் இருப்போம். அதைத்தான் மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகிறேன். உங்களுடைய பயணங்கள் ஒவ்வொன்றும் மிகவும் பாதுகாப்பானதாக அமையட்டும்.